அனைவருக்கும் வணக்கம். இப்போ தவெக சார்பில் வந்து பாண்டிச்சேரியில வந்து ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த அனுமதியை வந்து இப்போ பாண்டிச்சேரி அரசாங்கம் நிராகரிச்சிட்டாங்க. என்ன மேட்டர்னா, ரோட் ஷோ நடத்துறது பிரச்சனை இல்லை, ரோட் ஷோ நடத்தி ஏற்கனவே 41 பேர் இறந்துருக்காங்க, அதே மாதிரி இங்கெங்க நடந்துற போகுது அப்படின்ற பயத்துல பாண்டிச்சேரி அரசாங்கம் வந்து நிராகரிச்சிட்டாங்க. வேணும்னா பொது இடத்துல தரோம், பொது இடத்துல பேசிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொது இடத்துக்கு அனுமதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால டிசம்பர் 9ஆம் தேதி வந்து பொது இடத்துல வந்து ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல, ஓப்பன் ஸ்பேஸ்ல இடம் தரோம், நீ பேசிட்டு போய்க்கப்பா, பிரச்சனை கிடையாது, ரோட் ஷோ கண்டிப்பா தர முடியாது அப்படின்றதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க தவெக சார்பில் ரோட் ஷோ தான் நடத்துவேன், நான் வந்து நின்றால் ஒருத்தர் அதை சொன்னேன், நான் குதிச்சா தலைகீழாதான் குதிப்பேன் அப்படின்ற மாதிரி, நான் ரோட் ஷோ தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா, எதுக்காக விஜய் அவர்கள் ரோட் ஷோ கேட்டுட்டு இருக்காரு எனக்கு புரியல. ஒரு பொது இடத்துல நின்று பேச போறீங்க, பொது இடத்துல நின்னா இப்போ ஒரு பொது இடத்துல ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் கிரவுண்ட்ல நின்று பேசும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது, மக்களுக்கு இடையூறு கிடையாது. நீங்க ரோட் ஷோன்னும் போது அந்த வீதியில இறங்கி வண்டி எடுத்துட்டு போகணும், அவ்வளவு பேர் பஸ் எடுத்துட்டு நீங்க போகணும், இப்போ பின்னாடி ஃபேன்ஸ் வண்டியில வருவானுங்க, இந்த அணில் குஞ்சுங்க வண்டியில, அது சொல்றேன் அணில் குஞ்சுங்கனாலும் பிரச்சனையா இருக்கு. ஆனா உண்மையில அவங்க அப்படிதான் பண்றானுங்க, மரத்துல பண்ண மரத்துல ஏறானுங்க, இதுல போறானுங்க, அதுல ஏறானுங்க, இதுல ஏறானுங்கன்னா அணில் குஞ்சுன்னு தான் சொல்ல முடியும் எல்லாருமே. அப்ப இவங்க அடங்க மாட்டானுங்க, பின்னாடி வண்டி எடுத்துக்கிட்டு வர்றது, மரத்து மேல இருந்து பாத்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஆகும்போது ஏற்கனவே 41 பேர் இப்பதான் இறந்துருக்காங்க. அப்ப திருப்பி அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது கண்டிப்பா விஜய்க்கும் பிரச்சனை, விஜய்க்கும் கெட்ட பேர், பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கும் அது பிரச்சனை வந்து முடியும். சோ அதனால என்ன சொல்றேன், ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்க முடியாது, நீங்க ஓப்பன் ஸ்பேஸ்ல பேசிக்கோங்க, பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா விஜய் தவெக சார்பில் வந்து இல்ல எங்களுக்கு ரோட் ஷோ தான் வேணும், நாங்க வீதியில தான் உலா வருவோம், வீதி உலா தான் வருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. அது முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா, ஓப்பன் கிரவுண்ட்ல நின்று விஜய் அவர்கள் பேசினா மக்கள் வரமாட்டேன்னு சொல்ல போறாங்களா? கிடையாது. உங்களோட ஃபேன் பேஸ் உங்களுக்கு அதிகம், உங்களுக்கான தொண்டர்கள் அதிகம், எப்படியும் பின்னாடி வருவானுங்க, இப்போ பார்க்கலாம் போறானுங்க. அப்ப நீங்க ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல யாருக்கும் பிரச்சனை இல்லைன்னு பேசுறதுல என்ன பிரச்சனை ஆயிட போகுது? மக்களுக்கு, அதாவது ஒரு தலைவரா நீங்க என்ன சொன்னீங்கன்னா, மக்களுக்கு வந்து எந்த இடையூறு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்றதுனால தான் சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்க வந்து மக்களை சந்திக்கிற அந்த ரோட் ஷோன்ற ஒரு ஷெட்யூல் போட்டு பிளான் பண்ணி பண்ணீங்க. அப்ப உண்மையாலே மக்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது, மக்களுக்கு பிரச்சனை கூட ஃப்ரீயா ஒரு சாட்டர்டே சண்டே லீவ்ல இருப்பாங்க, அப்ப சாட்டர்டே மக்களை மீட் பண்ணலாம் அப்படின்றதுலதான் நீங்க ஐடியா பண்ணி சாட்டர்டே சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொன்னீங்க. அப்ப அந்த எண்ணத்துல இருக்கிற நீங்க விஜய் அவர்கள் வந்து மக்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஓப்பன் கிரவுண்ட்ல பண்றதுல பிரச்சனை கிடையாது. எனக்கு ஓப்பன் கிரவுண்ட் நம்ம பிரச்சனை இல்லை, அவங்க பாட்டுக்கு மக்கள் வர போறாங்க, ஒரு இடத்துல மேடையை போட போறீங்க, பேச போறீங்க, பேசிட்டு அழகா வெளில போக போறீங்க, இது பிரச்சனையே கிடையாது. ரோட் ஷோன்னும் போது அந்த பின்னாடியே வந்துட்டு வருவானுங்க, கூட்ட நெரிசல் ஏற்படும். இப்ப நம்ம தமிழ்நாடு மாதிரி அங்க கிடையாது. அதாவது முக்கியமா சொல்றது என்னன்னா, தம்பி தமிழ்நாட்டுல நீங்க உங்களோட சாலைகள் வந்து பெருசா இருக்கும், ஏரியா ஸ்பேஸ் அதிகம், ஸோ அதனால நீங்க பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தே அங்க வந்து 41 பேர் இறந்துருக்காங்க, பிரச்சனையா இருக்கு. அது மாதிரி எங்க அரசாங்கத்துக்கு இப்ப இங்க எங்க ஊர்ல நடந்துச்சுன்னா எங்க ஏன்டா ஊர்லன்ற மாதிரி ரங்கசாமி அவர்கள் வந்து பயப்படுறாரு. ஓகேவா? அதுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த், அதுக்கு இது எல்லாத்துக்கும் மேல வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் விஜய் அவர்களும் அவருக்கு நண்பர்கள் தான், தெரிஞ்சவங்க, யாருன்னே தெரியாதவங்களாம் கிடையாது, ஏற்கனவே நெருக்கமானவங்க தான். ஸோ கண்டிப்பா வந்து உண்மையாலே பிரச்சனை இல்லைன்னும் போது அவங்க கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பா ரோட் ஷோ நடத்துறதுக்கு கொடுத்துருப்பாங்க. உண்மையான காரணம் என்னன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்கு, இப்ப ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பத்தி யோசிப்பாங்க கண்டிப்பா. எந்த அரசாங்கமா இருந்தாலும் அதை பத்தி யோசிப்பாங்க. பின்ன எத்தனை பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பா யோசிக்கதான் செய்வாங்க. பட் ஒரு அரசாங்கம் யோசிக்கும் போது ஒரு கட்சி தலைவரா மக்கள் நலனுக்காக மக்களுக்காக போராட போறேன், மக்களுக்காக இறங்கி வரேன் அப்படின்னு சொல்ற தலைவரை பத்தி யோசிக்கணும்ல. எதுக்காக நீங்க மறுபடியும் மறுபடியும் ரோட் ஷோன்னு கேட்கும்போது அதை எப்படி ஏத்துப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து அப்ப அவங்களுக்கு அந்த தாக்கம் உங்களுக்கு தெரியலையா? இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னும் போது அதுக்கான தாக்கம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்ல. அப்போ உங்களுக்கு தாக்கம், அதுக்கான தாக்கம் ஏற்படலையா? நீங்க தான் சொன்னீங்க எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு, சாப்பிடல தூங்கல அப்படின்னு சொல்லிட்டுலாம் நியூஸுக்கு வந்துச்சு. சொன்னாங்க, விஜய் அவர்கள் தூங்கல சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டுலாம் மக்கள் வந்து சொன்னாங்க. நிறைய சோர்சஸ் வந்து இன்ஃபர்மேஷன்லாம் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது உண்மையிலே மக்கள் நலன் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க ஓப்பன் ஸ்பேஸ் கிரவுண்ட்ல நீங்க பேசுறது, நீங்க என்ன அரை மணி நேரம் ஒரு மணி நேரமா பேச போறீங்க? ஒன்னும் பேச போறல. ஒரு A4 sheet எடுத்து உங்க விஜய் ஓடி வரேன்னா அப்படின்னு தான் பேச போறீங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்போது இப்ப நீங்க என்ன ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு இப்படிதான் பேச போறீங்க. மத்தபடி அப்படியே பெரிய அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பெரிய பேரு பேர் இதெல்லாம் பண்ண போறது இல்ல. பெரிய பேச்சாளர் மாதிரி நீங்க மணிக்கணக்கா பேச போறது இல்ல. கண்டிப்பா நீங்க பேசணும்னு நினைச்சாலும் A4 ஷீட்ல பார்த்து பேச போறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பேப்பர் பார்த்து பேசும்போது நீங்க ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல பேசிட்டு போகலாம், பிரச்சனையே கிடையாது. ரோட் ஷோ நடத்துவேன்னு சொல்றது வந்து மக்களை கூட்டி நீங்க ஃபேன் பேஸ கிரௌட காட்டணும்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலே அப்படிதான் தோணும். ஏன்னா இப்போ நீங்க வந்து ஒரு மக்கள் நலனுக்காக பேசணும்னு நினைக்கிறீங்க, உண்மையிலே வந்து மக்களை சந்திக்கணும்ன்றது மட்டும்தான் உங்க எண்ணம் அப்படின்னா நீங்க வந்து ரோட் ஷோ கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னோட வெயிட் காமிக்கிறேன் பாரு, என் வெயிட்டை ஐயோ நம்ம ரோட் ஷோ பண்ணாதான் அந்த கூட்டம் வரும் சொல்லுவாங்கல்ல, இப்ப நியூஸ்ல உடனே வரும், விஜய் வீட்டை விட்டு கிளம்பி விட்டார், விஜய் காரில் ஏறி விட்டார், விஜய் கதவை திறந்து விட்டார், விஜய் கதவை மூடி விட்டார் அப்படின்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் நியூஸ் கார்டுல வரணுன்ற எண்ணம் தான் உங்களுக்கு அப்படி இருக்கான்னு தான் தோணும் கண்டிப்பா. ஏன்னா நீங்க பாட்டு சைலண்டா ஏறி வந்தோமா போனோமா அப்படி இருக்கலாமே, மக்களை சந்திக்கணுன்றதான் உங்களோட எண்ணம். அப்ப மக்களை சந்திக்கணும், நீங்க பாட்டுக்கு டைரக்டா போய் இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டு பேசிட்டு போகலாம். இப்ப மாநாடுக்கு எப்படி போனீங்க அதே மாதிரி பேசிட்டு போயிடலாமே. நான் வந்து ரோட் ஷோ தான் போவேன், மக்களை இழுத்துக்கிட்டு தான் போவேன், சைட்ல அப்படியே இப்போ உள்ள வரணும், எவனோ வீட்டுக்குள்ள சிக்கி மாட்டி சாகணுன்றது உங்க எண்ணமா? கிடையாதுல்ல. அப்ப நீங்க அப்படி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ரோட் ஷோ கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. சோ விஜய் அவர்கள் உண்மையாலே வந்து மக்கள் நலன் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு மேலே உங்களால எந்த பாதிப்பும் உங்களாலன்றதை விட நீங்க கடைசியா நடந்தது தவெக சார்பா நடந்த இதுலதான் இத்தனை பேர் இறந்தாங்க. அப்போ நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களோட ஃபங்க்ஷன் உங்களோட நிகழ்வுலதான் இந்த மாதிரி இறந்துருக்காங்க. அப்ப அது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு ஒரு தலைவர் நான் நினைப்பாரு. எங்கடா திருப்பி இந்த மாதிரி, ஏன்னா ஒரு உயிருக்கு அப்புறம் போனாலுமே அது பெரிய கெட்ட பேரா வரும், பெரிய பிரச்சனை வரும். எலெக்ஷன் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும், கொஞ்சம் மாசத்துல வந்துடும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா எந்த வித கெட்ட பேருமே வந்துடக்கூடாதுன்னு தான் நினைக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்க ரோட் ஷோன்ற எண்ணத்தை வந்து கைவிட்டுட்டு பொது இடத்துல கேட்கறது நல்லது.
நீங்க கேட்டா தர மாட்டாங்க. பட் ஆனா பொது இடத்துல கேட்கறதா நல்லது. உண்மையான மக்கள் மனசுல மக்களை என்ன மக்களோட நலன், மக்கள் நல்லா இருக்கணும், நம்மளால எந்த வித பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு தலைவனா இருந்தா கண்டிப்பா நீங்க அப்படிதான் கேட்கணும். சரி, அடுத்து என்னன்னா, இப்போ நீங்க உங்களோட தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. மற்ற கட்சியெல்லாம் வந்து இப்ப எடப்பாடி அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊரு ஊரா பச்சை கலர் பஸ்ஸை தூக்கிட்டு அவர் பாட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அதான் சொல்றேனே, அவர் சொல்றேனே, அந்த மற்ற கட்சியோட நடவடிக்கைகள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப வேற லெவல் எக்ஸ்ட்ரா நேரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் பாட்டுக்கு ஒரு பஸ் எடுக்கிறாரு, போய் பேசிக்கிட்டே இருக்காரு. பிரச்சாரம் பண்ணி மக்களை நீங்க நேரடியா போய் சந்திக்காம, ஏற்கனவே இப்ப நிகழ்வுக்கு அப்புறம் நீங்க நடுவுல இப்ப மக்கள் நிகழ்வு சந்திக்காம இருக்கீங்க. அப்போ மக்களோட உங்களுக்கு நேரடி தொடர்பு ஏற்படணும். இது வெறும் வந்து ஃபேன்ஸை வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிச்சிடலாம், நமக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, நம்ம படத்துக்கே இவ்வளவு கூட்டம் வருது, படம் இவ்வளவு கலெக்ஷன் பண்ணுது, அப்போ எலெக்ஷன்ல ஜெயிக்க மாட்டோமா அப்படின்ற எண்ணம் விஜய் அவர்கள் வச்சிருந்தா கண்டிப்பா அது நடக்காது. நீங்க மக்களை நேரடியாக போய் சந்திக்கணும், மக்களோட நேரடி தொடர்பு ஏற்படணும், பிரச்சாரம் பண்ணணும், வீதிக்கு வீதிக்கு போயிட்டு தவெக சார்பில் இருக்கிறவங்க பூத் ஏஜென்ட்ஸ் போய் வேலை செய்யணும், பேசணும். உண்மையா சொல்லணும்னா எங்க ஏரியாவிலேயே நான் இது வரைக்கும் தவெக வந்து பூத் ஏஜென்ட்ஸ் வந்து யாருமே நான் பார்த்ததே கிடையாது. ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா உண்மையாவே சொல்லணும்னா ஒரு மழை காலம் பெய்யுது, ஒரு நிவாரண பொருள் கொடுக்கணும், இது வரைக்கும் திமுக அதிமுக தான் வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற கட்சி ஈவன் பிஜேபியில கூட வந்து கொடுத்துருக்காங்க. தவெக சார்பிலையோ இல்ல மற்ற எந்த கட்சி சார்பிலோ நான் பார்த்தது கிடையாது. மற்ற கட்சியை விட்டுருங்க, தவெக அவர்கள் தவெக கட்சியில இருந்து நீங்க வரணும்னு நினைக்கிறீங்க, முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்குன்றீங்க. அப்போ உங்களோட ஏஜென்சியா வேலை செய்யல, நீங்க அடிப்படை உறுப்பினர்கள்லாம் என்ன பண்றாங்க? அப்ப பூத் ஏஜென்சி நீங்க ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்ல. இப்ப பூத் லெவல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு வார்டு லெவல்ல உங்களோட ரசிகர்களா இருக்கட்டும், இல்ல உங்க தொண்டர்களா இருக்கட்டும், மக்களுக்கு இறங்கி சேவை செய்யணும். அதுக்காக வந்திருக்கீங்க, மக்கள் சேவைக்காக தான் வந்திருக்கீங்க. அப்படி யாருமே வரல, எது ஒற்றுமை இல்லைன்னா என்னத்துக்கு அப்புறம் கட்சி வச்சிருக்கீங்க? ஏன்னா அந்த கரூர் சம்பவத்தை பிரச்சனை அப்ப ஆள விடுறா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஓடிட்டானுங்க. ஒரு வேலை சொன்னேன், லயோலா மணியா இருக்கட்டும், இல்ல வந்து இன்னொருத்தர் இருப்பாரு, அவரு நல்லா பேசுவாரு, அவர் பேர் டக்குன்னு வரல, அவர்லாம் ஆளே காணோம், எங்க போனாங்கன்னு தெரியல. எத்தனை நாள் கழிச்சு வெளில வந்தீங்க? ஒரு மாசம் கழிச்சுதான் வெளியே வரீங்க. அப்போ அந்த பயம், மக்கள்கிட்ட போனா ஐயோ எதை கொண்டு வீசுவாங்களோ தெரியலையே, செருப்பா விளக்கமாறான்னு தெரியலையே அப்படி யோசிக்கிறானுங்க. அப்ப பயம் இருக்கு உங்களுக்கு கண்டிப்பா, ஓகேவா? அப்படி இருக்கும்போது இப்படி இருந்தா நீங்க மக்கள் மனசுல நல்ல பேர் எடுத்து மக்களை சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு கட்சி தலைவர்கள் வச்சிருக்கீங்க. கீழே இருக்கிற அடிமட்ட தொண்டர்களும் வரது கிடையாது, இரண்டாம் கட்ட தலைவர்களும் வரது கிடையாது. எல்லாம் பயந்துதானே ஓடுனீங்க. கரூர் சம்பவத்தப்போ ஆதவ அர்ஜுனா தலைமறைவு, லயோலா மணி தலைமறைவு, அந்த ஒரு ஆள் பேர் சொன்னால பேர் தெரியல, அவரும் தலைமறைவு. இப்ப நீ யார் தான் வந்தீங்க? சிடிஆர் நண்பர்களும் தலைமறைவு. புஷியானந்தா தாடி வச்சுட்டு ஆளே காணாம போயிட்டாரு. புஷியானந்த் தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, ஆளே காணோம். அப்புறம் பார்த்தா ஒரு மாசம் கழிச்சு தாடி வச்சுட்டு கேஜிஎஃப் ராக்கி மாதிரி வராது அவரு. அப்ப அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கீங்க. அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கே ஓடுறீங்கன்னா ரோட் ஷோ கேட்கலாமா? ரோட் ஷோ கேட்டீங்கன்னா திருப்பி ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா திருப்பி ஓட மாட்டீங்க, என்ன நிச்சயம், கண்டிப்பா ஓடிடுவீங்க, ஓகேவா? அப்போ அந்த ரோட் ஷோ எண்ணத்தை கைவிட்டுட்டு பொது இடத்துல பேசுங்க. நீங்க பேசுற 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்கு அது போதும். நான் ஒன்றும் இலக்காரமா பேசல, அவ்வளவுதான் பேசுறீங்க. 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேசுறீங்க, ஒரு அரை மணி நேரம் பேசலாம், ஒரு பிரச்சனையா இல்ல. கவின் விஷயத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க வாங்கி திறக்கல. ஏன் வாங்கி திறக்கல? அப்ப அதை யோசிக்கணும். அதை வந்து விஜய் ரசிகர்கள் முதல்ல யோசிக்கணும். தலைவர் எல்லா விஷயத்துக்கும் பேசணும், தலைவர் எல்லா விஷயத்துக்கும் பேசணும்னு நினைக்கிறீங்க. கவின் விஷயத்துக்கு நீங்க இன்ன வரைக்கும் வாய் திறக்கல. அப்ப பேசுறதுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் எவ்வளவு இருக்கு, அதை பத்தி பேசுறதுக்கு எவ்வளவு இருக்கு. ஆனா 3 நிமிஷம் தான் பேசுவேன், நான் பேசிட்டு உடனே கிளம்பிடுவேன்றது என்ன மாதிரி இதுன்னு தெரியல உங்களுக்கு. அந்த உங்களோட என்னன்னா, உங்களோட எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்களோட என்னவா இருக்குன்னா, நம்ம கிரௌடு காட்டணும், அந்த நம்மளோட கிரௌடு, நான் வந்து அவ்வளவு கூட்டம் வருது பாக்குறியா அப்படின்ற அந்த வீதியில இறங்கி கிரௌடை காட்டணும். விஜய் வந்து 7 மணிக்கு இந்த தெருவுல இருந்து இந்த தெருவுக்கு மாறுறதுக்கு 7 மணிக்கு வந்தாரு, 9 மணி 10 மணி ஆச்சு, 4 மணி நேரம் அந்த தெருவிலேயே நீந்திக்கிட்டு போனாரு அப்படின்ற நியூஸ்ல போடணும்னு தான் நினைக்கிறீங்களே தவிர, மக்கள் நலனும் மக்கள் பிரச்சனை பேசணும். ஒரு உண்மையான தலைவனா இருந்தா மக்கள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை பேசணும், அதுக்கு நேரம் வேணும். அப்ப இதுலயே டைம் போயிடக்கூடாது. நம்ம பேசுறதுக்கு நிறைய இருக்கு, மக்கள்கிட்ட பேசணும், நேரடி அவங்க மக்களோட தொடர்பு ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிற தலைவர் கண்டிப்பா பேசுறதுக்கு தான் நினைப்பாங்க. நீங்க வந்து கிரௌட் காட்டணும், கிரௌட் புல் பண்ணணும், வெயிட்டை காமிக்கணும், பாக்குறியா என் கூட்டம் எவ்வளவு வருது பாக்குறியா, நாளைக்கு அந்த அவருக்கு வர கூட்டத்தை ஒரு மாசம் உட்காந்து பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு டிவியில உட்காந்துட்டு 4 பேர் தனியா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. விஜய் அவர்கள் என்ன பண்ணாரு தெரியுமா, விஜய் அவர்கள் இப்படி பேசினாரு அப்படி பேசினாரு பேசிட்டு இருப்பாங்க. சோ இதுதான் அவங்க என்னமா இருந்ததுன்னா, தயவு செஞ்சு கைவிட்டுட்டு நல்ல விஷயத்தை யோசிங்க, மக்கள் பிரச்சனை யோசி பேசணும்னு நீங்க மக்களுக்காக பேசுங்க. ஏன்னா உங்க தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை பேர் நம்புறவங்களும் இருக்காங்க உங்களை நம்பி. சோ அந்த மக்களுக்காக கண்டிப்பா ஏமாத்தாம மக்கள் பிரச்சனை பேசணும்னு நீங்க 9ஆம் தேதி பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்காவது ஒரு 3 நிமிஷத்துக்கு மேல ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அரை மணி நேரமே பேச முக்கியம் ட்ரை பண்ணுங்க. அதுக்காக நான் காத்திருக்கோம். மேலும் பல வீடியோக்களுக்கு Zone of V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. புது சேனல், ஸோ கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் மேல மேல வீடியோ போட முடியும், வளர முடியும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.